இப்போ அந்த ஐந்தாம் பாவம் வந்து உங்களுக்கு வந்து முடக்கு ராசி ஆகிட்டாக்க பொதுவாக பாருங்கள், அந்த பூர்வீக சொத்துன்னு சொல்கிறது இல்லையா, பூர்வீகம் என்பது வந்து முற்பாட்டனுடைய சொத்துக்கள், தகப்பனங்களுடைய சுய சம்பாத்திய சொத்துக்கள், இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து பூர்வீக சொத்துன்னு சொல்கிறது. தாத்தா இதெல்லாம் பூர்வீகம்தான். அப்போ அந்த அஞ்சாம் இடம் கெட்டு போனால் புத்திரஸ்தானம்னு ஒன்று. அப்போ புத்திரஸ்தானம், பூர்வீக சொத்து, நினைத்த நினைத்த மாதிரி நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய அபிலாசைகள், எண்ணங்கள், விருப்பங்கள், சந்தோஷங்கள் இவ்வளவும் அந்த ஐந்தாம் பாவம் கெட்டு போச்சுனாக்க அது கெடும் அப்படிங்கிறது ஒரு நிலை. அப்போ அதுக்கு என்ன இது பண்ணுறதுன்னா, அதாவது நிவர்த்தி பண்ணுறதுனாக்க உங்களுக்கு வழிபாடு என்பது வந்து குறிப்பாக திருவண்ணாமலை இருக்கக்கூடிய அதாவது ரமணர் சித்தர் அப்படிங்கிறது இதுக்கான வழிபாடு செஞ்சுக்கிட்டா சிறப்பாக இருக்கும். இன்னும் அடிஷனலாக உங்களுக்கு வந்து சுய ஜாதகத்தை வந்து ஆய்வு பண்ணி இந்த முடக்கு ராசி மட்டும் கிடையாது, யோகி, அவயோகி, கர்ணநாதன் இதெல்லாம் வந்து எந்த அளவுக்குன்னு பார்த்து சீர்தூக்கி அதுக்கான முக்கியமான கோயில்களையும் உங்களுக்கு வந்து தொடர்பு கொண்டு நீங்கள் கேட்டீங்கன்னாக்க அதை சொல்லலாம். குறிப்பாக இந்த பாவங்கள் கெட்டால் ரமணர் சித்தரை வழிபாடு பண்ணிக்கிறது நல்லது திருவண்ணாமலையில் அப்படிங்கிறது.